அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு அடுத்த 7 நாளில் சூரியன் புதன் கேது இணைந்து சஞ்சரிப்பதால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் சிம்மராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல சிம்மராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன் புதன் கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியின் ராசிநாதன் ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்து 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. இந்த பார்வை உங்களுக்கு எதிர்பாராத பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்த இருக்குதுங்க. குருவினுடைய பார்வையால் மிகச்சிறந்த நன்மைகள் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அவர் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் ஸ்தான பலமும் பெற்றிருப்பதால் நினைத்த செயல்கள் அனைத்துமே நிறைவேற இருக்குதுங்க. ஆசைகள் அனைத்துமே பூர்த்தியாக இருக்கு. நல்ல லாபம் தொழிலில் கிடைக்க இருக்குதுங்க. சனி ராகுவால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. சனி மற்றும் ராகுவால் இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இந்த வாரத்தில் கிடைக்க இருக்கு. கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சிக்கல்கள் வராதுங்க. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் தருங்க. நிம்மதியான எண்ணம், விருந்துகள் மூலம் மன மகிழ்ச்சி வர இருக்கு. முக்கியமான பிரமுகர்களை சந்திப்பீங்க. நல்ல கலந்துரையாடல் நிகழ இருக்குதுங்க. பொழுது இனிமையாக கழியும். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய வாழ்வில் இனி வரும் காலங்கள்ல ஏற்படுவது என்பது மிகவும் குறைவுதாங்க. மேலும் இருந்தாலும் கூட என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ராசியில் உஷ்ண கிரகமான சூரியன் இருக்கிறாருங்க. இந்த இரண்டையும் கருத்தில் கொள்ள வேண்டுங்க. இனிமையாக பேச வேண்டுமே தவிர கருத்து வேறுபாடு ஏற்படும் அமைப்பில் பேசி சிக்கலில் மாட்டிக்கொள்ள கூடாதுங்க. சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவர்களால் செலவுகள் ஏற்படும் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்களில் புதன் பகவான் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் குரு மற்றும் கேதுவோடு இணை சஞ்சரிக்க இருக்கார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். தனஸ்தான அதிபதியான புதன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கும் நேரம் ஒரு உன்னதமான நேரமாகுங்க. இதனால் பணவரவு என்பது திருப்திகரமாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கு, சிறப்பாகவும் இருக்குங்க. உறவினர்களோடு இருந்த கருத்து வேறுபாடு அகலக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறுங்க. குடும்ப உறவினர்கள் உங்களுடைய குணம் அறிந்து நடந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு செல்லும் யோகமும் அதற்காக எடுத்த முயற்சியில் வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குறிப்பா பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து இணைய இருக்காங்க. இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படுங்க. குறிப்பாக வருமானம் உயர இருக்கு. இந்த நேரத்தில் கடன் சுமை குறைய வழிபிறக்க இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ இருக்கீங்க. ஒருவேளை உங்களுக்கு வழக்குகள், அதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது சூரியன் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். இது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஆனால் அவரை பார்க்கும் சனி மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் பகை கிரகங்கள். எனவே இடர்பாடுகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே இருக்குங்க. யாரையும் நம்பி எதையும் செய்ய இயலாது. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காதுங்க. தொழிலில் கூட்டாளிகள் அடிக்கடி தொல்லைகள் வந்து கொண்டே இருக்குங்க. தொழிலில் தசாபுக்திக்கு ஏற்ப தெய்வ வழிபாடுகளை திருப்தியான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் பண பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்ள இருக்கிறார். இதனால் வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனமாக இருப்ப அவசியங்க. சிறு உடல் உபாதையானாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது நல்லது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்படுங்க. சிலருக்கு தற்போதுள்ள வீட்டை விட சற்று வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்பட இருக்குது. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகமும் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசனியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தக முன்னேற்றத்திற்கு ஏற்ற ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய முதலீடுகள்ல நீங்கள் துணிந்து ஈடுபடலாம். மார்க்கெட் நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. விற்பனை அதிகரிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குது. சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. வர்த்தக துறையில் புதிதாக பிரவேசிக்கும் அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிபதியான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. நினைவாற்றலும் செயல்திறனும் அதிகரிக்குங்க. சிலருக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்று விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. மாணவ மாணவியருக்கு அவரவரது ப்ராஜெக்ட்களை குறித்த காலகட்டத்தில் முடித்து சமர்ப்பித்து விடக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க பெரும்பான்மையான கிரகங்கள். ஆதலால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிம்மதியும் நிலவ இருக்கு. மணமாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல வரன் அமையுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு உகந்த வேலை கிடைக்க இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல இத்தருணங்களை களத்திரஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால மனைவியினுடைய உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதையாக தோன்றினாலும் மருத்துவருடைய ஆலோசனையை பெறுவது நல்லது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல பகல் உணவு மட்டும் அருந்து இரவில் உபவாசம் இருப்பது கைமேல் பலன் அளிக்குங்க. இல்லைனா ஏழை ஒருவருக்கு வீட்டிற்கு அழைத்து வந்து உணவளிங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.